வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம ரிட்டர்ன் ஆஃப் மவுண்ட் வாசெக்டோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்துருப்போம்னா, நம்ம சியுங்மிங்கு நல்லா வந்து ரிவார்டு கிடைக்க போகுது அப்படின்னு நல்லா வந்து படுத்து ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருப்பான். அப்ப அவனை பாக்குறதுக்காக இந்த லீ வருவான். இந்த லீ ஒரு உட்டன் ஸ்வாடை கொடுத்து என் கூட இன்னொரு ஒரு டூவல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்பான். நம்ம சியுங்மிங்கு இதை அக்செப்ட் பண்ண போறானா இல்லையா அப்படின்றதோட தான் நம்ம போன சாப்டர் விட்டுட்டு போயிருப்போம். ஸோ இப்போ இதுல இருந்து கண்டினியூ ஆகிறத இந்த சாப்டர்ல பார்ப்போம். இப்ப நம்ம லீ இந்த மாதிரி கேட்கும்போது நம்ம சிங்மிங் எதுக்காக இந்த டியூவலை நீ கேட்கற அப்படின்னு சொல்லி கேட்பான். அதுக்கு நம்ம லீ என்ன சொல்லுவானா, நான் ஆரம்பத்துல அவமானப்பட்டது இருக்கட்டும், ஏன் நான் என்ன பிளானுனே தெரியாம நீங்க என்ன பிளான் போட்டீங்களோ அந்த பிளான்ல அப்படியே நான் உங்க கண்ட்ரோல்ல இருந்ததா கூட இருக்கட்டும், இல்ல மத்த விஷயங்களா இருக்கட்டும், அதாவது நான் எல்டர் கிட்ட திட்டு வாங்கினதா இருக்கட்டும், ஆனா எல்லாத்தையும் தாண்டி என்னால ஏத்துக்க முடியாத ஒரு விஷயம் இருக்குன்னா அது அந்த டூவல் மட்டும்தான். நம்ம பண்ண டூவல்ல நான் பெருசா உங்களை அடிக்கவே முடியல. ஆனா அதுக்கப்புறம் அந்த டியூவல்ல நான் ஜெயிச்சிருந்த மாதிரி தெரிஞ்சாலும் கூட உண்மையிலே இது எல்லாமே உங்க பிளான் அப்படின்றது எனக்கு அப்புறமா தான் தெரிஞ்சிச்சு. சோ அதனாலதான் இந்த டியூவலை இன்னொரு தடவை நான் போடணும்னு நினைக்கிறேன். என்னால நம்ப முடியலனாலும் எனக்கு நல்லாவே தெரியும் உங்களோட மார்ஷியல் ஆர்ட்ஸ் என்னை விட அதிகம் அப்படின்னு. சோ அதனால நீங்க எந்த லெவல்ல இருக்கீங்க நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை ஒண்ணு சொல்லுவான். சோ இப்படி சொன்ன உடனே நம்ம சிங்மிங்க்கு இவனோட கேரக்டர் பிடிக்கும். ஏன்னா நம்ம ஆப்பனண்டா அக்னாலேஜ் பண்றதுன்றது மார்ஷியல் ஆர்ட்ஸ் கத்துக்கிறவங்க எல்லாருக்கும் ஒரு முக்கியமான குவாலிட்டின்னு நம்ம சிங்மிங் நினைப்பான். ஆப்பனண்ட் ஸ்ட்ராங்கா இருக்காங்கன்னா அவங்க ஸ்ட்ராங்கா இருக்காங்கன்றத ஒத்துக்கணும். அப்படின்னா மட்டும்தான் தன்னை வளர்த்துக்க முடியும். சோ இது ஒரு முக்கியமான குவாலிட்டி நம்ம சிங்மிங் நினைப்பான். அந்த குவாலிட்டி இந்த லீ கிட்ட இருக்கு. சோ தன்னை விட சின்ன பையனா இருந்தாலும் அண்டர் எஸ்டிமேட் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறான் பாத்தியா, உண்மையிலேயே நீ போக போக ஒரு முக்கியமான ஆளா மாறுவ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிங்மிங் நினைப்பான். மேபி இவனுக்கு சின்னதா ஏதாவது சொல்லி கொடுத்தோம்னா போக போக அதை புடிச்சுக்கிட்டே இவன் இம்ப்ரூவ் பண்ணிடுவான். சோ இவனுக்காகவே இந்த டியூவலை அக்செப்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம சிங்மிங்கும் இந்த டியூவலை அக்செப்ட் பண்ணிக்கிடுவான். சோ ரெண்டு பேரும் இப்ப டியூவல் நடக்க போற அந்த ரிங்ல நிப்பாங்க. நம்ம சிங்மிங்கை எதிர்த்து நிக்கிற இந்த லீக்கு ஒரு விதமான பயம் இருக்கும். அது ஏன் அப்படின்னா அவன் எதிர்த்து நிக்கிறது ஒரு சின்ன பையன் மாதிரியே தெரியாது. அவனை விட பாதி வயசுல இருக்க ஒரு சின்ன பையன் கிடையாது. ஆனா அதுக்கு பதிலா அவனோட எல்டர் ஒருத்தனை எதிர்த்து நிக்கிற மாதிரி இருக்கும். சோ அந்த அளவுக்கு மார்ஷியல் ஆர்ட்ஸ்ல ஒரு இம்ப்ரூவ் ஆன ஒரு ஆளை எதிர்த்து நிக்கிறோம் அப்படின்ற ஒரு ஃபீலிங் தான் இந்த லீக்கு வந்துகிட்டே இருக்கும். ஒரு பதுங்கி இருக்கிற ஒரு டைகர் மாதிரி அந்த ஒரு ஃபீலிங் நம்ம லீக்கு வந்துகிட்டே இருக்கும்போது நம்ம லீ அதுலயே அவனோட கையெல்லாம் நடுங்கும். இருந்தாலும் சண்டை போடுறதுக்கு ரெடியா தான் இருப்பான் நம்ம லீ. இது எல்லாத்தையுமே நம்ம சிங்மிங்கும் கவனிப்பான். தன்னை எதிர்த்து நிக்கிறது ஒரு பெரிய ஆள்னு தெரிஞ்சும் கூட இந்த லீ பயப்படாம அப்பையும் கூட தன்னோட ஸ்டாண்ட்ஸ்ல ஸ்டெடியா நிக்கிறான். சோ உண்மையிலேயே நீ போக போக வந்து இம்ப்ரூவ் ஆயிடுவ, சதனேஜோட சுப்ரீம் ஸ்வாடா நீயே மாறுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குன்னு சொல்லுவான். சரி நீ வா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிங்மிங் அவனோட கையை காட்டுவான். உடனே இந்த லீ சொல்லுவான், நீங்க எந்த அளவுக்கு ஸ்ட்ராங் அப்படின்றது எனக்கு தெரியும், அதனால நான் ஆரம்பத்துல இருந்தே என்னோட ஃபுல் பவர்ல சண்டை போட போறேன், ரெடியா இருந்துக்கோங்கன்னு சொல்லிட்டு அவங்க செக்டோட ஒரு புது மார்ஷியல் ஆர்ட்ஸ் டெக்னிக்கா 12 movement snow flower sword technique, இந்த ஒரு டெக்னிக்கை யூஸ் பண்ண போறேன்னு சொல்லுவான். சொல்லிட்டு இதை யூஸ் பண்ணவும் ஆரம்பிப்பா. இதை பார்த்த உடனே நம்ம சிங்மிங்குக்கு ஒரு அதிர்ச்சியும் வரும், அதுக்கப்புறம் ஒரு கோவமும் வரும். ஏன்னா இது யார்கிட்ட இருந்து வேணாலும் மறைக்கலாம், தான் கிட்ட இருந்து மறைக்கவே முடியாதுன்னு நம்ம சிங்மிங் நினைப்பான். அவனுக்கு நல்லாவே தெரிஞ்ச அவன் நிறைய தடவை யூஸ் பண்ண 24 மூமெண்ட் பிளம் பிளாசம் ஸ்வாட் டெக்னிக்கோட ஒரு முக்கியமான ஸ்ட்ரோக் இது, இன்ஃபைனைட் பிளம் பிளாசம். இந்த லீ அட்டாக் பண்ண வந்த உடனே நம்ம சிங்மிங்கு ரொம்ப கோவத்துல இருப்பானா, அதனால அவன் கையில வச்சிருக்கிற உட்டன் ஸ்வாடு உடையற அளவுக்கு அந்த லீயை அடிச்சு அந்த ஒரு அட்டாக்லயே இந்த லீ அன்கான்சியஸா ஆக ஆரம்பிச்சிருவான். உடனே அவனோட சட்டையை பிடிச்சு தூக்கி, இது உங்க செக்டோட மார்ஷியல் ஆர்ட்ஸ் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி கேட்பான். ஆமா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமே இந்த லீ வந்து அப்படியே மயக்கம் போட ஆரம்பிச்சிருவான். அப்பதான் இந்த லீ வந்து ஒரு முக்கியமான விஷயத்த ரியலைஸ் பண்ணுவான். அது என்னன்னா, நம்ம சிங்மிங்குக்கும் நம்ம லீக்கும் இருக்கிற அந்த மார்ஷியல் ஆர்ட்ஸ்ல இருக்கிற டிஃபரன்ஸ், அவங்க ரெண்டு பேருக்கும் அந்த ஸ்கில்ல இருக்கிற கேப், இதெல்லாம் தெரிஞ்ச உடனே நம்ம லீ மயக்கம் போட்டு விழுந்துருவான். சோ மயக்கம் போட்டதுக்கு அப்புறம் அவனை தூக்கிக்கிட்டு அவனுக்கு தேவையான ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்து ஒரு இடத்துல படுக்க வச்சிருப்பான் நம்ம சிங்மிங். அப்ப நம்ம லீ எந்திரிச்சு பாப்பான். அப்ப எந்திரிச்சு பார்த்த உடனே நம்ம சிங்மிங் அவன் கிட்ட ஒன்னே ஒண்ணு கேட்பான், இந்த டெக்னிக் நீ ஒன்னு சொன்னீல, இந்த புது மார்ஷியல் ஆர்ட்ஸ், இத உங்க செட்டுல யார் யார் கத்துக்குருவாங்கன்னு கேட்பான். உடனே இந்த லீ சொல்லுவான், இதை வந்துட்டு செகண்ட் கிளாஸ் டிசிபிள்ஸும் அதுக்கு மேல இருக்கிறவங்களும் கத்துக்குருவாங்கன்னு. அப்படின்னா second class disciples, first class disciples, அப்புறம் எல்டர்ஸ், இவங்க 3 பேர் தான் இந்த செட்ல உங்க செட்ல எல்லாரும் கத்துக்குருவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்ல இல்ல எல்டர்ஸ் வந்து இந்த டெக்னிக்கை கத்துக்கிட்டதே இல்லைன்னு சொல்லிடுவான் இந்த லீ. எல்டர்ஸ் வந்து இந்த டெக்னிக்கை கத்துக்கிட்டதே இல்ல. அப்ப நம்ம சிங்மிங் யோசிப்பான், ஒருவேளை ஒரு எல்டர் இந்த டெக்னிக்கை உருவாக்கியிருந்தானா அவன் அதுக்கடுத்து ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிசிபிளுக்கு தான் இந்த டெக்னிக்கை சொல்லி கொடுத்திருப்பான். அப்படிதான் அதுக்கப்புறம் இருக்கிற எல்லாருக்குமே இந்த டெக்னிக்ஸ் வந்திருக்கும். ஒருவேளை இது புது டெக்னிக்கா இருந்துச்சுன்னா அப்படி பார்த்தா இந்த டெக்னிக்கை உருவாக்குன அந்த எல்டர் இன்னமும் அந்த செக்டுக்குள்ளதான் இருக்கணும் அப்படின்றத ரியலைஸ் பண்ணுவான். நம்ம சிங்மிங் அவனா போய் என்ன நடந்திருக்குன்றத கண்டுபிடிக்கணும்ல அவசியமே கிடையாது. ஏன்னா என்ன நடந்திருக்கும் அப்படின்றது அவனுக்கு நல்லாவே தெரியும். இப்ப இந்த ஹெவன்லி டீமன் செக்ட்ல இருந்து நிறைய பேர் வந்துட்டு மவுண்ட் வா செக்டை அட்டாக் பண்ணிருப்பானுங்கல்ல, அதாவது அந்த போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் வந்து அவனுங்க கூட தீ வச்சானுங்கன்னு சொன்னானுங்கல்ல, அப்படி அட்டாக் பண்ணியிருக்கும் போது சதனேஜ் செக்டோட மெம்பர்ஸ் தான் வந்து இந்த மவுண்ட் வா செக்டுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கணும். ஏன்னா மவுண்ட் வா செக்டை சேர்ந்த நிறைய பேர் வந்து அந்த போர்ல இறந்து போயிட்டாங்க. அப்ப வெறும் குழந்தைங்க மட்டும்தான் மிச்சம் இருந்திருப்பாங்க. அந்த குழந்தைங்களை காப்பாத்துறதுக்காக சதனேஜ் செக்ட்ல இருந்து நிறைய பேர் வந்து ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க.
அப்படி ஹெல்ப் பண்ணியிருக்கும் போது எவனோ ஒருத்தன் இந்த மவுண்ட் வாசெக்ட்ல இருக்கிற மேனுவலை திருடிட்டு போயிருக்கான். அப்படி மேனுவலை திருடிட்டு போய் அது மூலமா தான் இந்த மார்ஷியல் ஆர்ட்ஸை உருவாக்கியிருக்கானுங்க. அதை உருவாக்குனது மட்டும் இல்லாம அதுக்கு ஸ்னோ ஃபிளவர் ஸ்வாட் டெக்னிக்னு ஒரு பேர் வேற வச்சிருக்கானுங்க. நீங்க எங்களுக்கு நன்றி கடனோட இருந்திருக்கணும், நாங்க மொத்த ஜியாங்குவையும் காப்பாத்திருக்கோம், ஆனா இப்படி பண்றீங்களே, உங்களை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு நேரா எந்திரிச்சு லீய பார்த்து சொல்லுவான், அதை கத்துக்காத அப்படின்னு. உடனே இந்த லீ ஏன்னு கேட்கும் போது சொன்னா கேட்க மாட்டியா அப்படின்னு சொல்லி அவன் மண்டை மேலே ஒரு கொட்டு கொட்டுவான். சோ கொட்டிட்டு அவன் இதுக்கான விளக்கத்தையும் கொடுப்பான். நீ எப்பயுமே சதனஜ செக்டோட ஸ்டைல பாத்தீங்கன்னா சதனஜ செக்ட் பேலன்ஸ்டான ஸ்வாட் டெக்னிக்ஸை யூஸ் பண்றவங்க. சோ அது பாக்குறதுக்கு ஸ்லோவா இருக்கலாம், ஆனா நீ அதை கொஞ்சம் கொஞ்சமா ட்ரெயின் ஆக ட்ரெயின் ஆக அது போக போக உன்னை ஸ்ட்ராங்கா மாத்தும். ஆனா நீ கடைசியா ஒன்னு யூஸ் பண்ணியில இந்த 12 movement snow flower sword technique, இந்த டெக்னிக்கு சதனஜ ஸ்டைலோட மேட்சே ஆகல. ஏன் அப்படின்னா இதுல அதிகமான அளவு டிரான்சிஷனல் ஸ்டெப்ஸ் இருக்கு. இது சதனஜோட அந்த பேலன்ஸ் ஸ்டைலுக்கு ஒத்தே போகாது. சோ அதனால இதை கத்துக்காத அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிங்மிங் சொல்லுவான். உனக்கு புரிஞ்சுதான் வேற கேட்பான். ஆனா இவ்வளோ நேரம் இவன் இவ்வளோ சொன்னால இதுல ஒரு மண்ணு கூட இந்த லீக்கு புரியவே இல்லை. அப்படியா, என்ன என்ன சொன்னீங்க அப்படின்ற மாதிரி ஒரு ரியாக்ஷன் கொடுத்துக்கிட்டு இருப்பான். சோ இந்த லீக்கு போய் இதை நான் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேனே, ச்சே இவனுக்கா இதை நான் சொல்லணும். அப்படியே இருந்தாலும் இவன் மேல கோவப்பட்டு ஒன்னும் ஆக போறது இல்ல. ஏன்னா இது எல்லாத்தையும் இவன் ஒன்னும் ஆரம்பிக்கல, இவன்ட்ட எதுக்கு இதெல்லாம் சொல்லிக்கிட்டு, சரி நம்ம கிளம்புவோன்னு சொல்லிட்டு நம்ம சிங்மிங் அங்கிருந்து கிளம்பிடுவான். நீ கத்துக்கிறதும் கத்துக்காததும் உன்னோட விருப்பம். நீ என்னோட பேச்ச கேக்குறியா இல்ல உன்னோட எல்டரோட பேச்ச கேக்குறியான்னு கேட்டீங்கன்னா எல்லாமே வெறும் வார்த்தைகள் மட்டும்தான். எல்லாத்தையும் வார்த்தைகளா மட்டும்தான் நீ எடுத்துக்கணும். ஆனா உன்னோட வளர்ச்சிக்கு எது கரெக்டா இருக்கும் நீ நினைக்கிறியோ அதை நீ பண்ணு, அந்த பாதையில தான் நீ போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அங்கிருந்து போவான். அப்படி போறப்ப நம்ம லீ அவனோட பெட்டை விட்டு எந்திரிச்சு நம்ம சிங்மிங்கான மரியாதையை செலுத்துவான். உடனே நம்ம சிங்மிங்கும் ஒன்னும் பெருசா எடுத்துக்காத அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போவான். சோ இப்ப நம்ம சிங்மிங்க்கு மட்டும் பழைய பவர் இருந்துருந்துச்சுன்னா கண்டிப்பா இனியார சதன செக்டுக்குள்ள தனியா பூந்து மொத்த செக்டையுமே காலி பண்ணியிருப்பான். ஆனா அப்படி ஒரு பவர் இல்ல. சோ அந்த காரணத்தினால இத அவன் வேற வழியே இல்லாம இதை விட்டுதான் ஆகணும். இந்த மேட்டரை இதுக்கப்புறமும் அவன் பேசி பேசி ஒன்னும் ஆக போறதே இல்ல. அதனால அவன் இப்ப என்ன முடிவு பண்ணுவானா, தான் ஸ்ட்ராங்கா மாறணும் அப்படின்றத முடிவு பண்ணுவான். ஏன்னா இந்த ஜியாங்கு எவன் ஸ்ட்ராங்கா இருக்கானோ அவன் பேச்சதான் கேட்கும். சோ நான் அப்பப்ப இந்த ஜியாங்கு ஜியாங்குன்னு சொல்றேன்ல, அது என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த மார்ஷியல் ஆர்ட்ஸ்க்குன்னு ஒரு உலகம் இருக்கும்ல, சோ இந்த உலகத்தை ஜியாங்குன்னு சொல்லுவாங்க. அதாவது மொத்த மார்ஷியல் ஆர்ட்ஸ் சொசைட்டி, அதுல இருக்கிற எல்லா செக்ட், அதுல இருக்கிற எல்லா மெம்பர்ஸ், இவங்க எல்லாரையும் ஒன்னா சேர்த்து ஜியாங்குன்னு சொல்லுவாங்க. எப்படி நார்மலா நம்ம உலகத்தை எர்த்துன்னு சொல்றோம், அந்த மாதிரி இந்த மார்ஷியல் ஆர்ட்ஸோட மொத்த சொசைட்டியையும் ஒன்னா சேர்த்து அதை ஜியாங்குன்னு சொல்லுவாங்க. இப்ப இதே நேரத்துல மவுண்ட் வாசெக்ட்ல என்ன தெரியுமா நடந்துகிட்டு இருக்கு, நம்ம சிங்மிங்கு கவலையே இல்லாம 7 நாள் எப்படியோ எங்கேயோ போயிட்டான். ஆனா இவன் எப்ப வருவான் எப்ப வருவான்னு நம்ம ஜாங்கும் ஜோகுலும் பல்ல கடிச்சுக்கிட்டு உட்கார்ந்துகிட்டு இருக்கானுங்க. இவன் என்ன பண்ணியிருப்பான், இங்க போய் எந்த பிரச்சனையை பண்றான்னு தெரியலையே, இந்த செக்ட் லீடர் எல்லாம் வந்து இதெல்லாம் வந்து எதுவும் பெரிய பிரச்சனையா எடுத்துக்காம இருக்கணுமே, இதுல நம்ம தலை தான் உருள போகுது அப்படின்னு சொல்லி பயந்துகிட்டு இருப்பானுங்க. சோ செக்ட் லீடருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருச்சு. சோ செக்ட் லீடரும் மத்தவங்க எல்லாரும் நம்ம சிங்மிங் இந்த மாதிரி போனதை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க.
அவனுங்க காணாம போயிருக்கலாம் அப்படின்னு கூட யோசிப்பானுங்க. ஆனா இந்த ஹியூன் எங்குன்னு ஒருத்தன் இருப்பான்ல, இந்த வந்து எக்கானமியை பாத்துக்கிற ஒருத்தன் இருப்பான்ல, சோ அவன் என்ன சொல்லுவானா, நீங்க ஒரு சின்ன பையனுக்கு எப்படி நீங்க போக விட்டுருக்கலாம், ஒரு சின்ன பையன் நமக்கு தெரியாம 7 நாள் போயிருக்கான், இத யாருமே பார்க்காம இருந்திருக்கீங்களா, ஒரு சின்ன பையனை இந்த மாதிரிலாம் நம்ம விடக்கூடாது, முதல்ல நீங்க எதுக்கு அவனுக்கு அந்த பர்மிஷனை கொடுத்தீங்க வெளில போறதுக்கு, இப்படிலாம் போறதுனாலதான் அவன் இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கான், அவனுக்கு நீங்க வந்த உடனே அவனுக்கான பனிஷ்மெண்ட்டை கொடுத்துதான் ஆகணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப பேசிக்கிட்டே இருப்பாரு. உடனே செக்டர் லீடர் அமைதியாரு, இதுக்கு மேல எதுவும் பேசாதன்னு சொல்லிடுவாரு. உடனே அவனும் அமைதியா உட்காந்துக்கிருவான். அப்ப நம்ம செக்டர் லீடரும் மத்தவங்களும் இவனை கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன வழின்றதை நம்ம யோசிக்கணும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருப்பாங்களா. அப்ப அவன் வந்துட்டா அப்படின்னு சொல்லி வெளில இருந்து ஒரு சவுண்ட் கேட்கும். யாரு வந்துட்டா அப்படின்னு சொல்லி செக்டர் லீடரும் மத்தவங்களும் கதவை திறந்துட்டு வெளில வருவாங்க. பார்த்தா நம்ம சீங்மிங் அப்படியே கெத்தா செக்டுக்குள்ள நடந்து வந்துகிட்டு இருப்பான். அவன் வந்துட்டான்னு தெரிஞ்ச உடனே நம்ம செக்டர் லீடர் வேக வேகமா வெளில ஓடி வருவாரா. அப்ப அவர்கிட்ட இந்த ஹியூன் எங்க இருப்பான்ல, அந்த பினான்ஸ் எக்கானமியை பாத்துக்கிறவன், அவன் கொஞ்சம் பொறுமையா இருங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுவான். ஏன்னு கேட்கும்போது, இல்ல நீங்க அந்த பையனை பத்தி கவலைப்படுறது எனக்கு புரியுது, அந்த பையன் இத்தனை நாள் கழிச்சு வந்திருக்கான், சோ அவனோட பாதுகாப்பை கருதி நீங்க அவன் மேல கவலைப்படுறீங்க, ஆனா அவன் பண்ணது ஒரு தப்பு, சோ அவன் கரெக்டான எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கலனா அவனுக்கு தேவையான பனிஷ்மெண்ட்டை நீங்க கொடுத்துதான் ஆகணும், ரிவார்டும் பனிஷ்மெண்ட்டும் ஒன்னா கிடைக்கணும், அப்படி இல்லைன்னா மத்த டிசிபிள்ஸ்லாம் இதை பார்த்து அவங்களால வந்து வேற ஏதாவது கத்துக்க போறாங்க, சோ தப்பு நடந்துடக்கூடாதுன்னா நீங்க அந்த பையனை பனிஷ் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். சொன்ன உடனே நம்ம செக்ட் லீடரும், அது எனக்கு தெரியாம இருக்கும்னு நினைக்கிறியா, நான் அவன்கிட்ட போய் கேட்டு அவன் என்ன சொல்றான்றதை பார்த்துட்டு தான் அதுக்கேத்த மாதிரி முடிவெடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரு நேரா நம்ம சிங்மிங்க பாக்குறதுக்காக வராரு. சோ நம்ம சிங்மிங் வந்துட்டு நம்ம செக்ட் லீடருக்கு அவனோட மரியாதையை கொடுப்பா. கொடுத்த உடனே நம்ம செக்ட் லீடர் என்ன கேட்பாருன்னா, நீ எதுக்காக வெளில போன, ஒருவேளை நீ கரெக்டான காரணம் சொல்லலைன்னா உனக்கு பனிஷ்மெண்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செக்ட் லீடர் சொல்லிடுவாரு. சோ சொன்னதுக்கு அப்புறம் நம்ம சிங்மிங்கோ அது வந்து அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருப்பானா. அப்ப இந்த ஹியூன் எங்கு, ஏன் நீ ஏன் இப்படி உளறிக்கிட்டே இருக்க, ஒழுங்கா பதில சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கத்துவான். கரெக்டா இந்த நேரத்துல நம்ம எல்டர் ஹுவாங்க அங்கிருந்து வந்து, ஏன் அந்த சின்ன பையனை ஏன் போட்டு இப்படி மிரட்டுறீங்க, உங்களுக்கு தேவையான காரணங்களை நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வருவாரு. சோ அந்த எல்டர் ஹுவாங்க பார்த்த உடனே இவங்க ரெண்டு பேருக்கும் தெரிஞ்சு போயிரும் இவர் தான் எல்டர் ஹுவாங்க இந்த மாதிரி இருக்காருன்னு. சோ அவரை பார்த்துட்டு மரியாதை கொடுக்கறதுக்காக பக்கத்துல வருவாங்க. அப்படி வரப்ப அவர் சொல்லுவாரு, அந்த பையன் எந்த தப்பும் பண்ணல, நானும் இப்ப என்னோட கில்டும் இப்போதைக்கு இப்ப இந்த நிலைமையில இருக்குன்னா அதுக்கு அந்த பையன் தான் காரணம், என்னையும் என் கில்டையும் காப்பாத்தி இருக்கான். இப்படி நம்ம எல்டர் ஹுவாங் சொன்ன உடனே நம்ம செக்ட் லீடர் பின்னாடி திரும்பி பாப்பாரு. பார்த்தா நம்ம சிங் இப்படியே சிரிச்சுக்கிட்டு அவர் சொன்ன மாதிரிதான் எல்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். சோ சொன்ன உடனே அவனை அடுத்து உள்ள கூட்டிட்டு போயிருவாங்க. ஆனா பனிஷ்மெண்ட் மோட்ல உட்கார வச்சிருப்பாங்க, ரெண்டு கையையும் தூக்கிட்டு முட்டிக்கால் போட்டு. நம்ம சிங்மிங் கிட்ட என்ன நடந்துச்சுன்னு கேட்பாங்க. நம்ம சிங்மிங் உங்கள்கிட்ட சொல்றதுக்காகவே ஒரு கதையை ரெடி பண்ணி வச்சிருப்பா. அதாவது ஃபையன் பிளான்ட்னு ஒண்ணு இருக்கா, இது பாக்குறதுக்கு மஷ்ரூம் மாதிரியே இருக்குமா, இதை எடுத்து யாராவது சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு பாய்சனிங் நடந்துருமா. இதே மாதிரியான ஒரு பாய்சனிங் தான் நம்ம எல்டருக்கும் நடந்திருக்குன்னு அந்த சிம்டம்ஸை பார்த்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நான் இங்க வரதுக்கு முன்னாடி பெக்கர் செக்ட்ல இருந்தேன்னு உங்களுக்கு தெரியும். சோ அப்ப நிறைய தடவை இந்த ஃபையன் பிளான்ட்டை சாப்பிட்டு எங்கெல்லாம் நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரி பாய்சனிங் ஆயிருக்கு. அப்ப எல்லா பெக்கர்ஸுமே என்ன கொடுப்பாங்கன்னா கிரவுண்டட் ரேடிஷை கொடுப்பாங்க.
ஏன்னா எங்க கிட்ட காஸ்ட்லியான மருந்து வாங்குறதுக்கெல்லாம் காசு கிடையாது. சோ அதனால இந்த கிரவுண்டட் ரேடிஷை கொடுத்தா உடனே இது சரியா போயிரும். இது நிறைய டாக்டர்ஸ்க்கே தெரியாது. சோ அந்த காரணத்தினால எனக்கு இதை பத்தி தெரிஞ்சிருந்ததுனாலதான் நான் வேக வேகமா அங்க போய் அவரை காப்பாத்தினேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவா. சோ ஒருவேளை இந்த டீமன் ஹேண்டு இதை பத்தி எல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா ஏதாவது பிரச்சனை வரும், குழப்பம் வரும் அப்படின்றதுனாலதான் இந்த மாதிரி சொல்லிடுவா. சோ இந்த மாதிரி சொன்ன உடனே இதே கதையை நம்ம எல்டர் ஹுவாங்கு கிட்டே சொல்லியிருப்பா, நீங்களும் இதே மாதிரி சொல்லுங்கன்னு. சோ அதனால இவங்க கதையை மேட்ச் பண்ணிட்டதுனால பெருசா பிரச்சனை இருக்காதுனால பின்ன இதை வச்சே சமாளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிடுவா. அப்ப நம்ம உன்கும் சொல்லுவா, அப்படி ஒருவேளை இவரை காப்பாத்தி இருந்தானா நம்ம இவனுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்க கூடாது, ரிவார்டு தான் கொடுக்கணும்னு. ஆனா இந்த உன்னாம் குறுக்க பூந்து, இல்ல இல்ல செக்ட் லீடர் அவன் உங்களோட பேச்ச மீறி இத்தனை நாள் வராம இருந்திருக்கான், சோ உங்க மரியாதையே இதுல இருந்து போயிடுச்சு, நீங்க எப்படி அவனுக்கு வந்து ரிவார்டு கொடுக்கலாம், அதனால நீங்க எப்படி கரெக்ட்னு நினைக்கிறீங்களோ அந்த வழியில இவனுக்கு தேவையான பனிஷ்மெண்ட்டை கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாரு. அப்புறம் நம்ம செக்ட் லீடர் கேட்பாரு, என்னோட உத்தரவு ஒருத்தரோட உயிரை விட முக்கியமானு. நான் ஒருவேளை சொல்லி அவன் போகாம இருந்திருந்தானா, ஆனா அதனால ஒருத்தரோட உயிர் போயிருந்துச்சுன்னா அதை நம்மளால ஏத்துக்க முடியுமா? மவுண்ட் வா செக்ட் என்னைக்குமே மத்தவங்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கணும். சோ அதனால அவன் காப்பாத்துனது எனக்கு ஓகே தான் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாரு. சோ வேற எந்த எல்டரும் நம்ம சியூங்மிங்க திட்டிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நம்ம உன்னாம் இந்த மாதிரி சொல்லியிருப்பாரு. சோ சொன்ன உடனே இப்ப மத்தவங்க எல்லாருமே அமைதியாயிருவாங்க. யாரும் நம்ம செக்ட் லீடரை எதிர்த்து எதுவும் சொல்ல மாட்டாங்க. சோ அந்த ஹியூன் யங் முதற்கொண்டு அமைதியாயிருவாரு. நம்ம செக்ட் லீடரும் அதுக்கப்புறம் எந்திரிச்சு போய் நம்ம சியூங்மிங்கு தலையில கையை வச்சு இப்படி தட்டி தடவி கொடுத்து, நீ உண்மையிலே ஒரு நல்ல விஷயம் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. ஆனா தன்னை விட வயசுல கம்மியான ஒருத்தன் இந்த மாதிரி தலையில தொடர்றதுன்றது நம்ம சியூங்மிங்க்கு சுத்தமா பிடிக்கல. இருந்தாலும் ஓகே செக்ட் லீடர் அப்படின்னு சொல்லி ஏத்துக்குருவா. சோ இதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, நம்ம எல்டர் இருக்கார்ல, எல்டர் ஹுவாங்கு, அவரு இவங்க கூட பேசணும்னு சொல்லுவாரு. சோ நம்ம எல்டர் ஹுவாங்கு, உங்களோட எல்லா பிசினஸையுமே நானே இனிமேல் பாத்துக்கிறேன், சோ உங்களுக்கு என்னென்ன உதவியெல்லாம் தேவையோ அதை என்னால செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவா. இதுக்கான காரணம் இந்த யங் தாவோயிஸ்ட் தான். அதாவது இந்த சியூங்மங்னால நான் மவுண்ட் வா செக்ட்ல இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன்னு சொல்லிடுவாரு. மவுண்ட் வா செக்ட்ல இன்வெஸ்ட் பண்ண போறீங்களான்னு கேட்கும்போது இன்வெஸ்ட்ன்றதை விட சப்போர்ட் பண்றேன், ஏன்னா நம்ம இன்வெஸ்ட் பண்ணோம்னா அதுக்கு ப்ராஃபிட் கிடைக்கணும், ஆனா எந்த விதமான ப்ராஃபிட்டையும் எதிர்பார்க்காம நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண போறேன், அதுவும் என்னோட மொத்தத்தையும் கொடுத்து சப்போர்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. நான் உங்க கூட பேசுறதுக்காக நிறைய மெர்ச்சன்ட் கில்ஸ்ல இருந்து நிறைய பேரை கூட்டிட்டு வந்திருக்கேன், சோ எல்லாரும் உட்கார்ந்து நம்ம பிசினஸ பத்தி பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்டர் ஹுவாங் சொல்லுவாரு. இதை கேட்ட உடனே நம்ம செக்ட் லீடர் இருக்கார்ல, அப்படியே குஷியாயிருவாரு. அப்படியே அவர் முகம்லாம் மலர்ந்து போயிரும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு விஷயத்த சூங்மிங் பண்ணிட்டான்னு சொல்லி அவனை பார்த்தே சிரிச்சுக்கிட்டே இருப்பாரு. சோ இப்ப இந்த பிசினஸ் பத்தி எல்லாம் பேசணும்னா அதுக்கு தேவையான ஆளுங்க மட்டும் இருங்க, மத்தவங்களா கிளம்புங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. சோ சொன்னதுனால நம்ம உன்கும்மு, அப்புறம் நம்ம ஹியூன் சாங்கு, நம்ம சியூங்மிங்கு இவங்க 3 பேரும் வெளில வந்துருவாங்க. அப்படி வரப்ப நம்ம ஹியூன் சாங்கும் நம்ம உன்குமும் 2 பேருமே நம்ம சியூங்மிங் கிட்ட நீ நல்லது பண்ணிருக்க, இனிமேல் இதே மாதிரி நல்லது பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு போவானுங்க.
போறப்ப நம்ம செட்டுக்கு ஏதோ பெரிய லக்கு வந்துருச்சு போல, அதான் எல்லாமே நல்லதாவே நடக்குது அப்படின்னு பேசிட்டு வேற போவானுங்க. நம்ம சியூங்மிங் யோசிப்பான், லக்கா லக்கு, ஏண்டா நான் வந்தேன்டா, நான் வந்ததுனாலதான்டா உங்களுக்கு இவ்வளவு நடக்குது, அதை ஏன்டா புரிஞ்சுக்க மாட்டீங்கன்னு யோசிப்பா. இவங்கெல்லாம் இப்படி இருக்காங்களே, இவங்களை வச்சு இந்த செட்டை நான் எப்படி வளர்க்க போறேன் அப்படின்னு சொல்லி நம்ம சியூங்மிங் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். டக்குன்னு திரும்பியும் அவங்க அண்ணன் ஞாபகம் வரும். ஒருவேளை அவங்க அண்ணனும் தன்னை வச்சு இப்படிதான் மேய்ச்சிருப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணனை பத்தி யோசிச்சு பாத்துக்கிட்டு இருப்பான். சோ இதுக்கப்புறம் நம்ம எல்டர் ஹுவாங் இருக்கார்ல, அவரு ஒரு சில கண்டிஷன்ஸை சொல்லி, அதாவது முக்கியமா ஒரு 2 கண்டிஷனை சொல்லி, நீங்க இதுக்கு ஒத்துக்கிட்டீங்கன்னா நம்ம பிசினஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. இந்த 2 கண்டிஷன்ஸை பத்தி யோசிக்கிறதுக்காக தான் எல்லா எல்டர்ஸும் ஒன்னா இருப்பாங்க நம்ம செக்ட் லீடரோட. சோ நம்ம செக்ட் லீடர் இதை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருப்பாரு. அது என்ன அப்படி 2 கண்டிஷன்ஸ்னு கேட்டீங்கன்னா, மொதல் கண்டிஷன், இவங்க சம்பாதிக்கிற எந்த ஒரு காசையுமே இவங்க சேர்த்து வைக்க கூடாது. அந்த காசை மவுண்ட் வா செக்டோட நல்லதுக்காக மட்டும் தான் பயன்படுத்தணும். அந்த காசை நீங்க சேர்த்து வைக்க கூடாது. இதுதான் மொதல் கண்டிஷன். இந்த கண்டிஷனை நம்ம செக்ட் லீடர் ஏத்துக்கிருவாரு. ஏன்னா இப்ப காசை சேர்த்து வைக்கிற நிலைமையில மவுண்ட் வா செக்ட் இல்ல. சோ எல்லாத்தையுமே யூஸ் பண்ணாதான் மவுண்ட் வா செக்டை இன்னும் அடுத்த லெவலுக்கு கொண்டு போக முடியும். இந்த கண்டிஷனை ஏத்துக்கிருவாரு. ஆனா ரெண்டாவது கண்டிஷன் என்ன தெரியுமா? சியூங்மிங் அப்படின்ற தேர்ட் கிளாஸ் டிசிபிளுக்கு நீங்க ஃபேவர் காட்டணும். அதுவும் பர்டிகுலரா அவனுக்கு நீங்க ஃபேவர் காட்டியே ஆகணும் அப்படின்றதுதான். அதாவது நீங்க சியூமிங்க மட்டும் ஒரு பாரபட்சத்தோட நடக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. இது ஃபேவருன்றது எந்த வகையில அப்படின்றது தான் நம்ம செக்ட் லீடர் யோசிச்சுக்கிட்டு இருப்பாரு. ஏன்னா ஃபேவருன்றது எந்த வகையில வேணாலும் இருக்கலாம். அப்ப எதை சொல்றாரு அப்படின்றது அவருக்கு இன்னும் புரியாது. இதை பத்தி பேசுறதுக்காக தான் எல்லா எல்டர்ஸையும் கூப்பிட்டுருப்பாரு. சோ இப்ப அந்த ஹியூன் சாங் இருக்கார்ல, அவர் என்ன சொல்லுவாருன்னா, மேபி நம்ம அவனுக்கு இன்னும் நிறைய டெக்னிக்ஸை கொடுத்தா, அவன் கத்துக்க போற டெக்னிக்ஸை இன்னும் சீக்கிரமாவே கொடுத்தா, அதாவது அட்வான்ஸ்டு மார்ஷியல் ஆர்ட்ஸை அதை இப்பவே அவன்கிட்ட கொடுத்துட்டோன்னா அதை அவன் இப்பவே கத்துக்கிருவான்ல, சோ அப்படி பண்ணிடுவோமே அப்படின்னு சொல்லி கேட்பாரு. இது ஒரு நல்ல யோசனை தான். ஆனா இதை ஹியூன் யங் ஒத்துக்க மாட்டாரு. அப்ப இந்த செக்ட் லீடர் நடப்பாரு, திரும்பி ஏதாவது பிரச்சனை பண்ணணும்னு நினைக்கிறியா, உனக்கு என்னதான் பிரச்சனைன்னு கேட்கும்போது நீங்க வெறும் ரிவார்டுன்னு சொல்லிட்டு வெறும் மார்ஷியல் ஆர்ட் டெக்னிக்கை ஒண்ணு கொடுக்குறீங்க. இந்த டெக்னிக்கை எப்ப இருந்தாலும் அவன் கத்துக்க தானே போறான், இப்ப இல்லைன்னா இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு கத்துக்க போறான். இதை நீங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே கொடுத்தா இது ஒரு ரிவார்டா மாறாது. ரிவார்டுன்றது உங்க கையில இருந்து நீங்க எடுத்து கொடுக்கணும், அந்த மாதிரி ஏதாவது ஒன்னா இருக்கணும். இந்த மாதிரி சம்பந்தமே இல்லாத ரிவார்ட்லாம் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். இவ்வளோ நேரம் இவன் தான் நம்ம சியூங்மிங்குக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும் பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். இப்ப இவனே வந்துட்டு அவனுக்கு பெரிய ரிவார்டா கொடுங்க பெரிய ரிவார்டா கொடுங்கன்னு சொல்றான். இவனையும் என்னால புரிஞ்சுக்கவே முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செட் லீடர் யோசிச்சுக்கிட்டு இருப்பாரு. அந்த பையன் நமக்கு எவ்வளவு நல்லது பண்ணிருக்கான்றது உங்களுக்கு புரியுதா? எல்டர் ஹுவாங் மாதிரி ஒரு ஆளை பிசினஸ் பண்றதுக்கு கூட்டிட்டு வர்றதுன்றது அவ்வளவு ஈஸியான விஷயம் கிடையாது. அவன் அவரையே கூட்டிட்டு வந்திருக்கான். அப்படி இருக்கிறப்ப அவனுக்கு வெறும் டெக்னிக்கை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நீங்க இந்த மாதிரி சொல்றீங்களே, நீங்க ரிவார்டுன்னு கொடுத்தீங்கன்னா ஏதாவது பெருசா கொடுங்க அப்படின்னு சொல்லி இந்த ஹியூன் யங் பேசிக்கிட்டே இருப்பாரு. இப்ப நம்ம செக்ட் லீடருக்கு புரிஞ்சிரும் இவர் எதுக்காக இந்த மாதிரி பேசுறாருன்றது. சோ ஆக்சுவலா இந்த அழிஞ்சு போற செக்ட் இருக்குல்ல, இந்த மவுண்ட் வா செக்ட் நம்ம சியூங்மங் வரதுக்கு முன்னாடி ரொம்ப மோசமான நிலைமையில இருந்துச்சு. சோ அந்த நிலைமையில கூட இதுக்கு பினான்ஸும் எக்கானமியும் பாத்துக்கிறதுக்கு ஒருத்தர் இருந்திருக்காரு. அவர் தான் நம்ம ஹியூன் யங்கு. அவரு ஏதோ ஒண்ணு கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு என்னென்னமோ எல்லாத்தையும் பண்ணி தான் இந்த செக்டை இத்தனை நாளா ஓட வச்சிருக்காரு.
சோ இந்த செட்டு இவ்வளோ நாளா ரொம்ப மோசமான நிலைமையில பிச்சை எடுக்கிற நிலைமையில போகாம இருந்ததுக்கு காரணம் இவர் தான். சோ அவருக்கு இப்ப மொத்தமா வந்துட்டு எல்லா காசையும் கொடுத்துட்டோம், நீங்க நல்லா பாத்துக்கோங்கன்னு அப்படின்னா அவருக்கு சந்தோஷமா தானே இருக்கும். அதை நினைச்சுதான் அவர் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. பசியில இருந்தவனுக்கு அப்படியே பிரியாணி பொட்டலம் கிடைச்ச மாதிரி இப்ப அவர் சந்தோஷமா இருக்காரு. அதனாலதான் நம்ம சியூங்மிங்குக்கும் ஏதாவது ரிவார்ட்ஸ் கொடுக்கணும்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு. சோ இவர் இப்படி பேசிக்கிட்டே இருக்கிறப்ப நம்ம ஹியூன் சாங்கு இதுக்கு மேலே சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லி இவர் வாயை பொத்தி அப்படியே வெளில கூட்டிட்டு போயிருவான். சோ வெளில கூட்டிட்டு போனதுக்கு அப்புறம் நம்ம செட்டு லீடரும் சரி இப்ப அவனுக்கு வேற என்ன கொடுக்கலாம் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மிச்சம் இருக்கிறவங்கள்ட்ட கேட்பாரு. அதாவது உன்னாம் கிட்டையும் உன்கும் கிட்டையும். நம்ம உன்கும் என்ன சொல்லுவாருன்னா, நம்ம ஏன் அவனுக்கு திரும்பி அந்த ஃப்ரீடமா கொடுக்க கூடாது, அவன் எப்ப பார்த்தாலும் வெளில போகணும் வெளில போகணும்னு நினைக்கிறான்ல, சோ அவனுக்கு எப்ப வேணாலும் வெளில போயிட்டு வரலாம், அதுவும் யூன்ஹுவா மெர்ச்சன்ட் கில்டுக்கு அவனே போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி நம்ம வேணா ஃப்ரீடம் கொடுப்போமே அப்படின்னு சொல்லி கேட்பாரு. ஆனா அப்படி யூன்ஹுவா மெர்ச்சன்ட் கில்டுக்கு நீ போயிட்டு வான்னு சொன்னோன்னா அது என்னமோ நம்ம வேலையை அவனை வச்சு வாங்கிக்கிற மாதிரி இருக்கும், அது சரி வராதுல்ல. சோ அப்படியெல்லாம் இவங்க பேசிக்கிட்டே இருப்பாங்க. திரும்பியும் இந்த ஹியூனி அங்க கதவை திறந்து உள்ள வந்து அவனுக்கு பணத்தை கொடுங்க, உங்க கையில தான் நிறைய பணம் இருக்குல்ல, அதுல கொஞ்சம் எடுத்து அவனுக்கு தான் கொடுங்களே, ஏன் இந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, பணம் தான் எல்லாத்தையுமே தீர்த்து வைக்கும் அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டே இருப்பான். திரும்பி ஹியூன் சாங் வருவாரு, அவன் வாயை பொத்திட்டு அப்படியே தூக்கிட்டு போயிருவாரு. அப்ப நம்ம சியூங்மிங் கிட்ட பேசுறதுக்காக நம்ம எல்டர் ஹுவாங் வருவாரு. சோ நம்ம சியூங்மிங் கிட்ட எப்படி இருந்துச்சு என்னோட ஆக்டிங்ன்ற மாதிரி கேட்பாரு. நம்ம சியூங்மிங்கும் நல்லா உங்க ஆக்டிங் நல்லாவே இருந்துச்சுன்னு சொல்லுவான். சோ இவங்க ஒரு கதையை உருவாக்கி இவங்களாவே சொன்னாங்கல்ல, சோ அதனாலதான் இது. சோ அதுக்கப்புறம் நம்ம சியூங்மிங் என்ன சொல்லுவானா, இனிமேலும் நீங்க என்கிட்ட பேசாதீங்க, மிச்சம் எல்லா விஷயத்தையும் செக்ட் லீடர் கிட்ட பேசிக்கோங்க, நான் வெறும் தேர்ட் கிளாஸ் டிசிபிள் தானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவா. அப்ப நம்ம எல்டர் ஹுவாங் தெளிவா சொல்லிடுவாரு, நான் மவுண்ட் வா செக்டுக்கு சப்போர்ட் பண்ண வரல, குறிப்பிட்டு சொல்ல போனோம்னா எனக்கு சியூங்மிங்னு ஒருத்தன் இல்லாத மவுண்ட் வா செக்ட் தேவையில்ல, அந்த செக்டுக்கு நான் சப்போர்ட் பண்ணவும் மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாரு. சோ இப்படி சொன்னதுனால நம்ம சியூங்மிங்கும் நீங்க என்னை ஓவர் எஸ்டிமேட் பண்றீங்கன்னு சொல்லுவா. ஆனா நம்ம மெர்ச்சன்ட் கில்டு லீடருக்கு அப்படி கிடையாது. அவர் இவ்வளவு தூரம் சக்சஸ்ஃபுல் ஆயிருக்காருன்னா அதுக்கான காரணம் கரெக்டான ஆளுங்களை சூஸ் பண்ற அவரோட கண்ணு தான். சோ இந்த கண்ணை வச்சே அவரால் எதை வேணாலும் முடிவு பண்ண முடியும். அப்படிதான் நம்ம சியூங்மிங்க பார்த்துட்டு அவர் முடிவு பண்ணுவாரு. நான் உன் கூடவே இருந்தேன்னா கண்டிப்பா மவுண்ட் வா செக்டுக்கும் எங்களோட மெர்ச்சன்ட் கில்டுக்கும் நிறைய நல்லது நடக்க போகுது தானே அப்படின்னு. சோ இதை கேட்ட உடனே நம்ம சியூங்மிங்கும் அது என்னமோ சரிதான் சொல்லிடுவா. சோ இப்படி சொன்னதுனால இப்ப இவங்க எல்லாருமே அவங்கவுங்க பெனிஃபிட்ஸை பாத்துக்கிட்டாங்க, எல்லாமே நல்லதா தான் முடிஞ்சுச்சு. இப்படி பேசிக்கிட்டே இருக்கும்போது நான் மவுண்ட் வா செக்டுக்கு ஃபுல்லா சப்போர்ட் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. மவுண்ட் வா செக்டுக்கு நீங்க சப்போர்ட் பண்ண போறீங்கன்னா அப்படின்னா நீங்க சதர்ன் எஜ் செக்டர்ல இருந்து அவங்களோட கனெக்ஷனை விட்டு போறீங்க அப்படின்னா எங்க சதர்ன் எஜ் செக்டர் போய் நாங்க எதிர்க்கணும் அப்படி இப்படின்னு எதுவும் சொல்ல மாட்டீங்கல்ல, நீங்க சொல்லாததெல்லாம் எங்கள்கிட்ட கேட்க கூடாது அப்படின்னு தெளிவா சொல்லிடுவான். இப்படி நம்ம சியூங்மிங் சொன்ன உடனே நம்ம எல்டர் ஹுவாங்கோ அப்படிலாம் ஒன்னும் கிடையாது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் வெளில சிரிச்சுக்கிருவாங்க. ஆனா நம்ம சியூங்மிங் மனசுக்குள்ள யோசிப்பா, நீங்க என்கிட்டயே அட்வான்டேஜ் எடுக்க பாக்குறீங்களா அப்படின்னு. அங்கே எல்டர் ஹுவாங்கோ ச்சே என்ன சொன்னாலும் எதையாவது உன்னை போட்டு பிளாக் பண்ணிடுறான் இந்த சின்ன பையன் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருப்பாரு. ஆனாலும் வெளில ரெண்டு பேரும் சிரிச்சுக்க தான் செய்வாங்க. சோ நம்ம எல்டரும் அங்கிருந்து நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்ப போவாரு. அப்ப நம்ம சியூங்மிங்கு இருங்க, எனக்காக ஒரு சில விஷயங்களை நீங்க கண்டுபிடிச்சு சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். சோ சொன்ன உடனே அதை கேட்டுட்டு அவரு கீழே இறங்கி வந்துருவாரு.
கீழே வந்துட்டு அவரு அவங்க பையனை பாப்பாரு. அவங்க பையனை பார்த்துட்டு எல்லாம் நல்லா போச்சா அப்படின்னு அவங்க பையன் கேட்கும்போது ஒரு பிரச்சனையும் இல்ல, வா நம்ம இடத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லுவாரு. அப்ப நம்ம மவுண்ட் வாசெக்ட திரும்பி பார்த்து இது ஒரு டிராகனோட கூடாரமா இருக்கும்னு நான் யோசிச்சு கூட பார்க்கல, அதுவும் நீங்க இவ்ளோ பெரிய டிராகனை பதுக்கி வச்சிருக்கீங்க, இந்த டிராகனை முதல்ல பார்த்தது நான் தான், சோ இந்த டிராகனால வரப்போற பெனிஃபிட்ஸ் எல்லாமே எனக்கு தான் முதல்ல கிடைக்கணும். சரி வா, நமக்கு செய்யறதுக்கு நிறைய வேலைகள் இருக்கு, நம்ம சீக்கிரம் நம்ம இடத்துக்கு போவோம்னு அவங்க பையனை கூப்பிட்டுட்டு அங்கிருந்து கிளம்பிடுவாரு. அப்ப அவர் அங்கிருந்து போனதுக்கு அப்புறம் நம்ம சிங்மிங் யோசிப்பான், எங்க செட்டுல இருக்கிற எல்டர்ஸ்ட பேசுறதை விட இவர்கிட்ட பேசுறது ரொம்ப கஷ்டமா இருக்கு, இவர் ஒரு மெர்ச்சன்ட்ன்றதுனால நான் என்ன பேசினாலும் கரெக்டா கண்டுபிடிச்சிடுறாரு, சோ இவர்கிட்ட கொஞ்சம் பார்த்து தான் டீல் பண்ணணும் அப்படின்னு. இருந்தாலும் அவர் போனதுக்கு அப்புறம் இப்ப நம்ம சிங்மிங் கிட்ட இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை அங்கிருந்து போயிடுச்சு. அதாவது மவுண்ட் வாசெக்டுக்கே இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை போயிடுச்சு. அது முதல்ல இருந்தது வறுமை. சோ இவங்க மவுண்ட் வாசெக்ட்ல காசே இல்லாததுனால யாராலையும் ஒழுங்கா இது எதையுமே பண்ண முடியாம இருந்துச்சு. இப்ப அந்த காசு வந்துருச்சு. சோ இனிமேல் இவங்க அடுத்தடுத்த லெவலுக்கு போகலாம். அதுக்கு முக்கியமா இவங்க எல்லாரும் அவங்களோட மார்ஷியல் ஆர்ட்ஸை டெவலப் பண்ணணும். சோ நம்ம சியூமிங்கோ அதையே பண்ண போறேன்னு சொல்லுவான். சொன்ன மாதிரியே எல்லாருக்கும் ட்ரைனிங் கொடுக்க ஆரம்பிப்பா. அடுத்த நாள் காலையில எப்பயும் போல ட்ரைனிங்ல எல்லாரும் வந்துட்டு ட்ரைனிங் பண்ணி முடிச்சிடலாம் நினைக்கும் போது இன்னும் ஒரு செட்டு தான், இன்னும் கொஞ்சம் பண்ணுங்க இன்னும் கொஞ்சம் பண்ணுங்கன்னு எல்லாரையும் இன்னும் நிறைய ட்ரைனிங் எடுக்க வைப்பா. சோ மத்தவங்க எல்லாம் ஏதாவது குறை சொன்னா கூட நம்ம ஜோகுல் வந்து எல்லா ட்ரைனிங்குமே ஏத்துக்குருவா. சோ அவன் ஆர்வத்தோட பண்ண ஆரம்பிப்பா. அப்ப நம்ம ஜாங் யோசிப்பா, உண்மையிலேயே ஆரம்பத்துல இந்த சியூங்மிங் வந்து இந்த மாதிரிலாம் சொல்லும் போது எல்லாருக்குமே கோவமா தான் இருந்துச்சு. ஆனா போக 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 எல்லாருக்குமே அந்த ரிசல்ட்ஸ் எல்லாமே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ரிசல்ட்ஸ் எல்லாம் தெரிய ஆரம்பிச்சதுனால எல்லாரும் அவங்களே ஆர்வத்தோட இந்த ட்ரைனிங்கை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆரம்பத்துல நம்ம ஜாங் யோசிச்சது என்னன்னா, இந்த ட்ரைனிங்லாம் பண்ணி நம்ம உடம்ப அப்படி பெருசாக்கி நம்ம எப்படி ஸ்வாடை வச்சு சண்டை போடுறது அப்படின்றதுதான். ஆனா இந்த ஸ்வாடை வச்சு சண்டை போடுறதுக்கு இவங்களுக்கு இந்த ட்ரைனிங் முக்கியன்றத இவங்க போக போக தான் புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனா இருக்கிறதுல ஒரே ஒரு பிரச்சனை என்ன தெரியுமா, இந்த ட்ரைனிங்லாம் பண்ணி எல்லாம் பாடி பில்டர் கணக்கா எல்லாரும் வந்துட்டு இங்க பாத்தியா என் ஆர்ம்ஸை பத்தியா, இங்க பாத்தியா சிக்ஸ் பேக்ஸ் அப்படின்னு அப்பப்ப வந்து ஷோ காட்டிட்டே இருக்கானுங்க. இது ஒண்ணுதான் பிரச்சனையா இருக்கு நம்ம ஜாங் யோசிப்பா. அப்ப அந்த இடத்துக்கு நம்ம ஜோகுலு வருவா. நம்ம ஜோகுல் நம்ம ஜாங்கை பார்த்து கேட்பா, இந்த சியோங்மிங் எங்க தான் போனா, அவனை கொஞ்ச நாளா நான் பாக்குறதே இல்லையே, ட்ரைனிங்க்கும் வரமாட்டான், அப்படி அவன் எங்க போறான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பான். நம்ம ஜாங்கும் எனக்கு தெரியல, ஆனா நம்ம எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே அவன் எந்திரிச்சிடுறான், அப்ப அவன் வேற எங்கேயோ போய் ட்ரைனிங் பண்றான் போல, சோ நம்ம அவன் அப்புறமா பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாரு. இப்ப இந்த ஜோகுல் நம்ம ஜாங்கு கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த கேட்பான், நம்மளோட ட்ரைனிங் எல்லாமே வந்து நமக்கு பலன் கொடுக்குது தானே அப்படின்னு. நம்ம ஜாங்குக்குமே தெரியும் இவனுங்க ட்ரைனிங் எல்லாமே இவனுங்களுக்கு நல்லாவே பலன் கொடுக்குதுன்னு. ஆனா எந்த லெவல்ல இவனுங்க இருக்கானுங்க அப்படின்றது தெரியல. சோ இதுக்கு முன்னாடி இருந்த லெவலுக்கு இப்ப இவனுங்க ஸ்ட்ராங்கா இருக்கானுங்க. ஆனா அது எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்குன்னு தெரியல. ஏன்னா சுத்தி இருக்கிறவனுங்க எல்லாருமே வந்து இப்ப ஸ்ட்ராங்கா இருக்கானுங்களா. சோ தான் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கோன்றது அவனுங்களுக்கு தெரியல. ஆனா இதை ஏன் இப்ப நம்ம ஜோகுல் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறானா, இந்த கான்ஃபரன்ஸ் இன்னும் கொஞ்ச நாள்ல நடக்க போகுது. சோ அந்த கான்ஃபரன்ஸ்க்கு ப்ரிப்பேர் ஆகிறதுக்காக தான் இது எல்லாத்தையும் பண்ணணும்னு நம்ம ஜோகுல் சொல்றான். இந்த கான்ஃபரன்ஸ் இவங்க சொல்றது மவுண்ட் வா செக்டுக்கும் சதன செக்டுக்கும் இருக்கிற அந்த கான்ஃபரன்ஸ் ஏற்கனவே நம்ம லீ சொல்லியிருப்பான்ல, ஸோ அதே விஷயம் தான் இது. இந்த கான்ஃபரன்ஸ் இன்னும் கொஞ்ச நாள்ல நம்ம மவுண்ட் வா செக்ட்ல நடக்க போகுது. அப்படி நடக்கும்போது அதுக்கு இவங்க எல்லாரும் ப்ரிப்பேர் ஆயிருக்கணுன்றதுக்காக தான் இன்னமும் ஸ்ட்ராங் ஆகணும்னு சொல்லுவாங்க. நம்ம ஜாங்கும் இரு இரு அந்த சியூங்மிங் வந்ததுக்கு அப்புறம் அவன் கிட்ட ஏதாவது ட்ரைனிங்கை சொல்லி இன்னும் அதிகப்படுத்தி நம்ம இன்னும் ஸ்ட்ராங்கா மாறிடுவோம், கவலைப்படாதன்னு சொல்லுவான். ஸோ அடுத்த நாள் காலையும் வரும். அன்னைக்கும் இந்த சியூங்மிங்கு எல்லாரும் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி காலையிலே எந்திரிச்சு வெளியில போக ஆரம்பிச்சிருவான். அவன் ஏதோ ஒரு விஷயத்த பிராக்டிஸ் பண்றதுக்காக தான் டெய்லியும் டெய்லியும் காலைல இந்த காட்டுக்குள்ள போய் பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான். அது எல்லார்ட்டையும் மறைக்க வேண்டிய விஷயம்லாம் இல்ல, இங்க இருக்கிறவங்க எல்லாருமே அதை ஒரு நாள் கத்துக்க தான் வேணும். ஆனா இப்போதைக்கு அதை அவங்கள்ட்ட காட்டக்கூடாதுன்னு நினைப்பான். ஒருவேளை காட்டி அதனால எதுவும் பெரிய பிரச்சனை வந்துடக்கூடாது, ஒரு குழப்பம் வந்துடக்கூடாதுன்றதுனாலதான் இவன் தனியா தனியா இதை வந்து அப்படியே வந்து பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்படி என்னதான் பிராக்டிஸ் பண்றான்னு கேட்டீங்கன்னா ஸ்வாட் மைண்டு யூனிஃபிகேஷன். அதாவது தன்னோட பாடியும் தன்னோட ஸ்வாடும் ஒரே மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவங்க எந்த மாதிரி யோசிக்கிறாங்களோ அதே மாதிரி ஸ்வாடே தானா மூவ் ஆகும்னு சொல்லுவாங்க. அவங்க பாடி தான் மூவ் ஆகுது, ஆனா அவங்க ஸ்வாடையும் அவங்க பாடியில ஒரு பார்ட் மாதிரி யோசிக்கணும். அப்படி யோசிச்சா மட்டும்தான் அவங்க ஸ்வாட் டெக்னிக்ஸ் எல்லாத்தையும் அவங்க இன்னமும் பர்ஃபெக்டா வந்து யூஸ் பண்ண முடியும். ஸோ இதை கத்துக்கிறதுக்காக தான் நம்ம சியூங்மிங் இப்ப டெய்லி டெய்லியும் காலைல வந்துகிட்டே இருக்கான். இது போன லைஃப்ல அவன் ஏற்கனவே இதை கத்துருப்பான். ஆனா அப்ப இருக்கிற லைஃப் இப்ப கிடையாது. ஸோ திரும்பி இந்த லைஃப்லையும் அவன் எல்லாத்தையும் கத்துக்கிட்டு தான் ஆகணும். இப்ப இம்பர்ஃபெக்டா இருக்கிறதுனால அதை பர்ஃபெக்ட் பண்ணணும், அதுக்காக தான் இந்த மாதிரி ட்ரைனிங் எடுக்கணும்னு சொல்லிட்டு காலைல வரான். அப்படி அவன் எப்பயும் போற இடத்துக்கு அவன் அப்பயும் போவான். ஆனா அவன் போற இடத்துல ஏற்கனவே ஒரு பொண்ணு பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும். அப்படி அந்த பொண்ணு பிராக்டிஸ் பண்றதை பார்த்துட்டு நம்ம சியூங்மிங்கும் பக்கத்துல வந்து உட்காருவான். சோ உட்காந்துட்டு, யார் இது, காலை நேர காவியமா இருக்குமோ, இந்த பொண்ணு நல்லா தான் பிராக்டிஸ் பண்ணுது அப்படின்னு சொல்லி யோசிப்பான். அப்ப அந்த பொண்ணு பிராக்டிஸ் பண்ற அந்த ஸ்வாட் டெக்னிக் இருக்குல்ல, அதை பார்த்தோன்னே நம்ம சியூங்மிங்குக்கு இது என்னன்றது தெரிஞ்சிரும். இப்ப நம்ம சியூங்மிங்கு மறந்துட்டதா சொல்றான்ல, இந்த மவுண்ட் வாசெக்ட்ல இருக்கிறவங்க எல்லாம் மறந்துட்டானுங்கன்னு சொல்றான்ல, சோ அந்த ஸ்வாட் டெக்னிக்ல ஒரு ஃபார்மை தான் இந்த பொண்ணு பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும். எல்லாரும் மறந்துட்டாங்கன்னு நினைச்சேன், ஆனா இன்னமும் யாரோ ஒருத்தர் ஞாபகம் வச்சிருக்கதா செய்யறாங்க. பரவாயில்ல, எப்படி இருந்தாலும் மவுண்ட் வாசெக்டோட டெக்னிக்ஸ் வந்து ஞாபகம் இருக்கிறது எனக்கு சந்தோஷம் தான் நினைப்பான். அப்படி அவன் நினைச்சுக்கிட்டு இருக்கும் போதே டக்குன்னு அந்த பொண்ணு இவனை பாத்துரும். பார்த்துட்டு அங்கிருந்து வேக வேகமா வந்து அந்த ஸ்வாடை எடுத்துட்டு வந்து இவன் மூஞ்சிக்கு முன்னாடி நீட்டும். யாரு நீ, உன்னை நான் இதுக்கு முன்னாடி இங்க பார்த்ததே இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்கும். ஆனா நம்ம சியூங்மிங் என்ன நினைப்பானா, ச்சே, இந்த மாதிரி ஒரு குழந்தை போய் என்னை எங்க இருக்கேன்றதை கண்டுபிடிச்சிருச்சே, நான்லாம் பிளம் பிளாசம் ஸ்வாட் செயின்டா இருந்தேன்னு சொல்லிக்கவே கூடாது, பிளம் பிளாசம் ஸ்வாட் செயின்ட்ன்ற பேருக்கே வெக்க கேடு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பான். சோ இந்த பொண்ணு எதுக்காக இந்த இடத்துல ஸ்வாட் டெக்னிக்லாம் பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு, நம்ம சியூங்மிங் இதுக்கப்புறம் எப்படி அவனோட மார்ஷியல் ஆர்ட்ஸை டெவலப் பண்ண போறான், அந்த கான்ஃபரன்ஸ் எப்படி நடக்க போகுது, இதை பத்தியெல்லாம் தான் அடுத்து வர சாப்டர்ஸ்ல பார்க்க போறோம். சோ அடுத்த சாப்டர்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கொசாய்மஸ்.